ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அவல் கீர் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். வாங்க, அதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். This video is sponsored by Gen Review. நான் இன்றைக்கி அவல் கீர் செய்யறதுக்காக 3 ஸ்பூன் அவல் எடுத்து அதை 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 டேட்ஸு, 4 பாதாம், 3 கேஷ்யூ இதை எடுத்து இதையும் நான் என்ன பண்ண போகிறேன்னா சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா தான் யூஸ் பண்ண போகிறேன். இதையும் என்ன பண்ண போகிறேன்னா பாதாம், கேஷ்யூ, அதுக்கப்புறம் டேட்ஸ் இது மூணுத்தையும் நல்லா ஊற வைக்க போகிறேன். நம்ம உடனே செய்கிறதுனால நான் இதை வந்து ஹீட் வாட்டர், ஹாட் வாட்டரில் வந்து இதை நான் ஊற வைக்கிறேன். நமக்கு நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா பாதாம் எடுத்து அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 3 பாதாம்ஸ், அதுக்கப்புறம் டேட்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம்னா மிக்ஸி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை நல்லா வந்து பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா பேஸ்ட்டாக்கி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வானல் வச்சு அதில் நம்ம இதை வந்து போட்டு நல்லா ஹீட் பண்ண போகிறோம், குக் பண்ண போகிறோம். இதை மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு வானல் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை வந்து நான் நல்லா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இது நம்ம நல்லா கைவிடாமல் கிளறி இதை மூடி போட்டு வச்சுக்குவோம். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சோண்டு வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு மில்க் ஆட் பண்ணுறேன். மில்க் ஆட் பண்ணிட்டு நல்லா இது கிளறி விடணும். ஸ்வீட்டுக்காக 1 ஸ்பூன் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை நல்லா வந்து குக் பண்ணுறேன். இது நல்லா குக் ஆகி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு வந்து கீ விட்டு இறக்குனா இன்னும் ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட அவல் கீர் ரெடி ஆகிடுச்சு, நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் போட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். அதான் நம்மளோட சூடான சுவையான அவல் கீர் ரெடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.